ஓம் சாந்தி. अब संपन्न व कर्मातीत बनने की धुन लगाओ. இப்போது நிறைந்தவராகவும் கர்மாதீத நிலையுடையவராகவும் ஆவதற்கான ஆர்வத்தோடு செயல்படுங்கள். जैसे साकार में देखा, लास्ट कर्मातीत स्टेज का पार्ट सिर्फ ब्लेसिंग देने का रहा। बैलेंस की भी विशेषता और ब्लेसिंग की भी कमाल रही. சாகார பிரம்மா பாபாவிடம் இந்த விசேஷத்தன்மை இருந்தது. அதாவது கடைசி நேர கர்மாதீத நிலையில் அவர் ஆசிர்வாதங்களை கொடுக்கக்கூடிய பாகத்தை தான் செய்தார். மேலும் சமநிலை வைப்பதற்கான விசேஷத்தன்மை, ஆசிர்வாதங்களின் அற்புதமும் இருந்தது. ऐसे ஃபாலோ ஃபாதர். அவ்வாறு தந்தையை பின்பற்றுங்கள். சஹஜ் और சக்திசாலி சேவா யஹி ஹை. சகஜமான மற்றும் சக்தி வாய்ந்த சேவை இதுவே ஆகும். अब विशेष आत्मा का पार्ट है ब्लेसिंग देने का. விசேஷமான ஆத்மாவின் பாகமே ஆசிர்வாதங்களை கொடுப்பதே ஆகும். चाहे नैनों से दो, चाहे மஸ்தக் மணி துவாரா. அந்த ஆசிர்வாதங்களை உங்களது கண்களால் கொடுங்கள் அல்லது நெற்றியின் மணி மூலமாக கொடுங்கள். ஓம் சாந்தி.